PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருத்தூதர் பணிகள் அதிகாரம் 18 இறைவார்த்தை 10. நான் உன்னோடு இருக்கின்றேன், எவரும் உனக்கு தீங்கிழைக்கப் போவதில்லை. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் மனித பலம், மனித சக்தி, மனிதனுடைய தயவு இவை எதுவும் இல்லாதபடி ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்றார். அவர் உங்களோடு இருக்கும்போது எவரும் உங்களுக்கு தீங்கிழைக்க முடியாது, எவனும் உங்களுக்கு எதிராக நிற்க முடியாது. இந்த வார்த்தையை இறைவன் நமக்கு இன்று கொடுக்கின்றார். நீங்கள் திகைத்த காரியங்கள், பயந்த காரியத்தில் இறைவன் சொல்லுகின்ற வார்த்தை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், எவரும் உனக்கு எதிராக செயல்பட முடியாது என்று. ஆகையால் நமக்கு தெரிந்த நபர்கள் நமக்கு உதவவில்லையே, இவர்கள் நம்மோடு இருக்கவில்லையே என்று கவலைப்படாதீர்கள். ஆண்டவரே உங்களோடு கூட இருக்க போகின்றார். எவரும் உங்களுக்கு விரோதமாக எதிராக செயல்படாதபடி இறைவன் காத்து கொள்வார். இறைவனோடு பயணம் செய்யுங்கள். இந்த நாள் வெற்றியின் நாளாக அமையும். ஆமேன். God bless you.